சற்று முன் CSK ரசிகர்களுக்கு வந்த எதிர்பாராத குட் நியூஸ். இன்றைய போட்டியில் கேப்டனாக களமிறங்கும் தோனி, CSK நிர்வாகம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. உச்சக்கட்ட பயத்தில் உறைந்த டெல்லி அணி. அதாவது CSK மற்றும் டெல்லி அணிகள் மோதும் போட்டி இன்றைய தினம் மதியம் தொடங்க உள்ளது. இந்த நிலையில் CSK அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் காயத்திலிருந்து மீளவில்லை என்றும், அதனால் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக நடக்கும் இன்றைய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் MS Dhoni மீண்டும் கேப்டனாக இன்றைய போட்டியில் களமிறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆமாங்க, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான கடைசி போட்டியில் அந்த அணியின் வேகப்பந்து வீச்சாளர் துஷர் தேஷ்பாண்டே வீசிய பந்து கூடுதலாக பவுன்ஸ் ஆகி CSK அணி கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டின் வலது கையில் தாக்கியது. இதனால் இவருக்கு காயம் ஏற்பட்டது. தற்போது இவர் இந்த காயத்திலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த காயம் காரணமாக கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் டெல்லி அணிக்கு எதிரான போட்டிக்காக பயிற்சி பெறவில்லை. இந்த நிலையில் ருத்ராஜ் வலைப்பயிற்சியில் எப்படி பேட்டிங் ஆடுகிறார் என்பதை பொறுத்துதான் இவர் அணியில் சேருவது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று CSK அணியின் பேட்டிங் பயிற்சியாளர் மைக் ஹசி தெரிவித்திருந்தார். மேலும் இவர் பேசும்போது, இன்றைய பயிற்சியில் ருத்ராஜ் பேட்டிங் ஆட முயற்சிப்பார் என்று நம்புகிறோம். அவருக்கு இன்னும் அந்த காயம் கொஞ்சம் வலிக்கிறது. ஆனால் அதிலிருந்து ருத்ராஜ் ஒவ்வொரு நாளும் முன்னேறி வருகிறார். எனவே நாங்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறோம். இன்று ருத்ராஜ் நன்றாக இருப்பார் என்று மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறோம் என்று மைக் ஹசி கூறினார். ஆனால் இப்போது வரை ருதுராஜ் கெய்க்வாட் பேட்டிங் பயிற்சியிலேயே ஈடுபடவில்லை என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்றைய போட்டியில் தல தோனி கேப்டனாக மீண்டும் CSK அணியை வழிநடத்த கதவுகள் திறந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. தற்போது சென்னை அணி 3 போட்டிகளில் ஆடி ஒரே ஒரு வெற்றியை மட்டுமே பெற்று தடுமாறி வருகிறது. இந்த சூழலில் கேப்டன் ருத்ராஜ் இன்றைய போட்டியில் பங்கேற்க முடியவில்லை என்றால் சென்னை அணியை வழிநடத்தப் போவது யார் என்று கேட்டபோது அதற்கு மைக் ஹசி கூறியது ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் உண்மையில் எனக்கு தெரியவில்லை என்றும் நாங்கள் அதை பற்றி அதிகம் யோசித்ததில்லை என்று நினைக்கிறேன் என்று மைக் ஹசி கூறியிருந்தார். ஆனால் எங்களிடம் இளம் வீரர் ஒருவர் இருக்கிறார். அவர் ஸ்டெம்புகளுக்கு பின்னால் இருக்கிறார். ஒருவேளை அவர் சிறப்பாக செயல்பட முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. அவருக்கு இந்த ரோலில் கொஞ்சம் அனுபவம் இருக்கிறது. அதனால் அவர் இதை செய்யக்கூடும். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் எனக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை என்று மைக் ஹசி தோனியை பற்றி வேடிக்கையாகவும் சூசகமாகவும் பேசுகையில் நிருபர்கள் கூடியிருந்த அந்த அரங்கமே அதிர்ந்தது. மேலும் சென்னை அணி ஏற்கனவே பேட்டிங்கில் சொதப்பி வரும் நிலையில் கேப்டன் ருத்ராஜ் களமிறங்கவில்லை என்றால் அது CSK அணியின் பேட்டிங்கை மேலும் பலவீனப்படுத்தும். இதுவரை நடந்த 3 போட்டிகளிலும் CSK அணியின் டாப் ஆர்டர் வீரர்கள் அணிக்கு வலுவான தொடக்கத்தை வழங்கவில்லை. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் 3வது இடத்தில் பேட்டிங் செய்கிறார். இவர் மட்டும்தான் ஃபார்மிலும் இருக்கிறார். இவர் மட்டும் இன்று ஆடவில்லை என்றால் CSK அணி தங்கள் ஆடும் லெவனில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர கட்டாயத்திற்கு தள்ளப்படும். தொடக்க வீரர் ராகுல் திரிபாதி நல்ல ஃபார்மில் இல்லாத நிலையில் டிவான் கான்வே மீண்டும் CSK அணியில் சேர்க்க CSK யோசித்து வருகிறது.
அப்படியானால் ஜேமி ஓவர்டன் அல்லது மதிசா பதிரனா ஆகிய இரண்டு வீரர்களை ஒருவரை நீக்க வேண்டும். அதேபோல சென்னை அணிக்கு புதியவராக வந்துள்ள அன்சுல் காம்போஜ் தீவிர பயிற்சியிலும் ஈடுபட்டு வருகிறார். இவர் அணியில் சேர்க்கப்பட்டால் டெவான் கான்வேவுக்கு டாப் ஆர்டரில் பேட்டிங் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே ஆடும் லெவனில் இன்று பல மாற்றங்களோடு களமிறங்க இருக்கும் சிஎஸ்கே அணி புதிய கேப்டனோடும் இன்னும் சொல்லப்போனால் பழைய கேப்டனோடு களமிறங்க இருக்கிறது நம்முடைய சிஎஸ்கே அணி. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.